Bigg Boss நேற்று லைவ்ல பார்வதி மற்றும் கமருதீன் ரெண்டரை மணிக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்த்து அதிர்ச்சியான வியானா ஒன்று. அடுத்ததாக காலைல வந்து எஃப்ஜே வந்து ஏகப்பட்ட அட்வைசஸ் வியானாக்கும் சுபிக்ஷா பற்றி பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. என்ன இவங்க கொஞ்சம் ஓவரா ஆக்டிங்கை போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தேகப்படுறார் கமருதீன். யாருன்னா சாண்ட்ரா மற்றும் பிரச்சனைக்குள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் டவுட்டா இருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. கனி ஒரு பக்கம் கேப்டனான எஃப்ஜிக்கு பல விதமான அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் அது உதவியாக இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று நைட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு மேலே, கரெக்டாக எக்ஸாக்ட் டைமிங் தெரில, வெளியே வந்து கார்டன் ஏரியாவில் ஒரு பக்கம் வந்து ட்ரெஸ்ஸை காய போட்டுட்டு இருக்கான். எஃப்ஜேவும் வியானாவும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்மோக்கிங் ரூம் இருக்குல்லையே, அந்த டீ கடை அப்படின்றத அழைக்கப்படும் இந்த ஸ்மோக்கிங் ரூம்லேருந்து ரெண்டு பேர் வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனு. அதுக்கு முன்னாடி பார்வதி கமருதீன் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய டிஸ்கஷன் போச்சு, நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய டிஸ்கஷன் போச்சு. ஓகேவா? அப்போது வரும்போது இவங்க ரெண்டு பேரும் வெளியே வரதவனை பார்த்தா எஃப்ஜே சிரிக்கிறான். அங்கே எஃப்ஜே இப்படி பார்த்துட்டு அப்படியே சைலண்டாக ஒரு ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுறான். பக்கத்துல இருந்து வியானா வந்து அங்கே ஆப்போசிட்ல இவங்க ரெண்டு பேரும் எங்கிருந்து வராங்க, என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. வேற எங்கேருந்து வர முடியும்? ஸ்மோக்கிங் ரூம்ல இருந்தா வந்திருக்காங்க. அதுவும் நடுநாத்தில ரெண்டரை மணிக்கு ஸ்மோக்கிங் ரூம்ல என்ன வேலை அப்படின்ற கேள்விதான் இப்போ அந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்வதி அந்த பக்கம் போனதாவே நம்ம பார்த்ததில்லை. இது வரைக்கும் உண்மையை சொல்லலாம், பார்வதி அந்த ரூம் பக்கம் இது வரைக்கும் போனதாவே நமக்கு லைவ்ல பார்த்த வரைக்கும் எனக்கு தெரில. ஆனா பார்வதி இந்த நேரத்தில் போவதற்கான காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி ஒரு நெடுநீர கான்வர்சேஷன், மோர் தென் தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே வந்து அங்கே கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோம், இது பண்ணோம், இது பண்ணோம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள என்ன நடந்திருக்கும் அப்படின்றது நீங்களே வச்சுங்க. அதை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீ இதை சொல்ற அதை சொல்றேன்னு என் மேலே சொல்லுவீங்க. ஸோ அங்கே நடந்த விஷயம் என்ன, அது உள்ள என்ன நடந்திருக்கோ அது இது. அதெல்லாம் வந்து ஸ்மோக்கிங் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பர்சனல் சாய்ஸ், அதுக்குள்ளேயும் நான் போக விரும்பலை. ஆனால் இப்படி நடந்திருக்குன்ற இன்ஃபர்மேஷனை மட்டும் நான் கன்வே பண்ணிடுறேன் மக்களே. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க. நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க எடுத்துங்க, என்னவா இருக்கும்ன்றது நீங்களே வச்சுங்க. உங்ககிட்ட கன்வே பண்ணுறது என் வேலை ஒன்று. அடுத்து ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் நடந்ததுல அப்போ வந்து சொல்கிறாரு யாரு இவர், ஐயோ கமருதீன் பார்வதி கிட்ட, இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, வாய்ப்பு கிடச்சிருக்கு இது கிடச்சிருக்குன்னு எனக்கு சொன்னாங்க சாண்ட்ராக்கா, ஆனால் யாருமே உதவி பண்ணல இதெல்லாம் சொல்லிட்டு அப்ப அந்த கதையை வந்து ஓப்பனா சொல்லுங்கக்கா, உங்க கதையை ஓப்பனா சொன்னீங்கன்னா பல பேருக்கு போய் ரீச் ஆகும், உங்க கடந்து வந்த கதையை சொல்லுங்க அப்படின்னா அதை கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்ல அந்த கதையை வச்சு கூட கேம் விளையாடுவாங்க, அந்த கடையை வச்சு கூட பயன்படுத்திடுவாங்கன்ற மாதிரி பயப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இல்லை இன்னும் இவ்வளவு குறுகுடா இருக்காங்க, கதை சொல்றதுல என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஏன்னா கதை சொல்லி அவங்க ஏதாவது விட்டா அது அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆயிருன்றது தெரியும், அதனால தான் இப்படி. அதை தாண்டி இவங்க பால் விஷயத்துல பண்ணதெல்லாம் எனக்கு சுத்தமா கொஞ்சம் கடுப்பா இருக்கு. ஏன் பால் வந்து கொடுக்கல, ஓகே, தண்ணி குடிச்சிட்டு மாத்திரை போட முடியாதா? பால் கொடுத்ததே வாங்காம வீம்புக்கு இதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஒரு டிராமா நடந்துச்சுல, எலிமினேஷன் போப்போ ஒரு ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சுல, அது வந்து இது reality show, Bigg Boss reality show. அந்த ரியாலிட்டி ஷோ கூட தெரியாம இந்த மாதிரி ரியாக்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஏன் இப்படிலாம் பண்ணோம் அவங்க அப்படின்றதையும் உடைக்கிறாரு. கமருதீனுக்கே அந்த சந்தேகம் ஏற்பட்டு இருக்கு. சாண்ட்ரா பிஹேவ் பண்ணது வந்து என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, அது வந்து ரியலாவும் இல்லை, அது ஒரு இதுவா இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ரியாலிட்டி ஷோன்றதை மறந்துடுறாங்க அடிக்கடி அப்படின்றத சொல்றாரு. பார்வதி உனக்கு அப்படியா தோடுது? இல்லடா உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதால அந்த எமோஷன்ஸ் இருக்குண்டான்ட்டு. எனக்கு அப்படிலாம் தோணலை, எனக்கு ஏதோ இடிக்குது அப்படின்ற மாதிரி கமருதீன் அதை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் கமருதீன் ஆல்ரெடி பிரஜன் சாண்ட்ராவோட பிஹேவியர்ஸும் திவ்யாவோட மேனரிஸும் இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு கொண்டு இருக்கிறார். திவ்யாவோட பிஹேவியருமே சரியில்லை அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இது ஓகேவா. அடுத்ததாக இன்னொரு பக்கம் கனி அங்கிருந்து கட் பண்ணா கனி வந்து இவர்கிட்ட எஃப்ஜே கிட்ட ஒரு சில அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எஃப்ஜே நீ செகண்ட் டைம் கேப்டன்சி ஆயிருக்க, மொதல் வாரத்தை விட இந்த வாரம் கேப்டன்சி பெட்டரா இருக்க ட்ரை பண்ணும், இல்லைன்னா நீ அந்த வாரத்தோட கேப்டனை விட பிலோ ஆவரேஜ் போயிடக்கூடாது, பிலோ ஆவரேஜ் போயிட்டேன்னா வேற மாதிரி ஆயிரும், ஸோ இதில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீ ஒன்று ஃபர்ஸ்ட் வீக் ஈக்குவலாக பண்ணணும், இல்லைன்னா அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோ. நீ என்ன பண்ணு, உன்னையே ரிவ்யூ பண்ணு, நீ போன வாரம் என்னென்ன தப்புகள் பண்ண, நீ என்னென்ன லேர்ன் பண்ணிக்கிறேன்னு நீ உன்னை செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டு அதில் கேப்டன்சியில் சில மூவ்ஸ் எல்லாம் எடுத்து வை. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அது உனக்கே ரிவர்ஸ் ஆயிரும், உனக்கே ஆப் ஆயிரும்ன்றதை கனி சொல்லிடுறாங்க. இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை, எல்லா தலைக்கும் வீக்கெண்டில் ஒரு அட்ரஸ் பண்ணாங்க, அதில் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிது, எனக்கு அட்ரஸ் பண்ணாமல் விட்டதுமே எனக்கு பெரும் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அட்ரஸ் பண்ணியிருந்தா நான் ஐடியாஸு அதை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலான்றது தான். பட் இப்போ கூட யோசிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, யார் வேணான்னா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதை தாண்டி உனக்கும் மிஸ்டேக்ஸ் இருக்கு, அந்த மில்க் மேட்டரை நீ பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அதில் அவங்க டேப்லெட் வந்து மறுநாள் போட்டதால தான் அவங்க போட்டதால அதை வச்சு கேம் பிளே விளையாடுறாங்கன்னு அது ரிவர்ஸ் ஆகி அவங்களுக்கு திரும்பிருச்சு. பட் இதில் ஒரு சில விஷயங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு செயல்படு அப்படின்றத சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்றாரு எஃப்ஜே, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போற. போன வாரம் டீம் டீமா வந்து அந்த பாத்ரூம் கிளீனிங் இந்த மாதிரி கிளீனிங்காக இருந்தாலும் நம்ம வேலை செய்யறது தான் அவங்க டாஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க்கையும் இப்போ இன்வால்மெண்ட் பண்ணக்கூடாது, இப்போ இன்க்ளூட் பண்ணக்கூடாது. இப்போ அது அந்த மாதிரி டாஸ்க்லாம் வச்சா நம்மளே நம்ம ஹாப்பியாக சந்தோஷமா வச்சுக்கிறது தானே, வீடும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், அந்த ரீதியில வந்து நம்ம டிராவல் பண்ணலாம், அந்த ரீதியில எக்ஸ எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்தது இன்னொரு பக்கம் பார்வதி சொல்றாங்க இவர்கிட்ட, கமருதீன் கிட்ட, நேற்று எஃப்ஜே வந்தவொடனே என்ன எல்லாரும் வெறுப்பேத்துனாங்க தெரியுமா, கமருதீன் வரல எஃப்ஜே வந்துட்டானும் போது இதெல்லாம் வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க, நான் கடுப்பே ஆகலை. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் ஒரு சின்ன சண்டைங்க, சின்ன சண்டைக்கெல்லாம் பார்வதி இறங்க வர மாட்டா, வெளியே வந்து ஆட ஆரம்பிச்சாலே பெரிய சண்டை தான் இதெல்லாம் இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் போன வாரம் நான் போட்ட ஸ்ட்ராட்டஜிலாம் பலலாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, யாரு கூட வைல்டு கார்டு கூட சேர்ந்து போட்ட ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அதெல்லாம் இப்போ ஓகே தான். பட் அமித் சொன்னதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் எனக்கு புரியுது, அமித் நல்லா தான் எனக்கு அட்வைஸ் பண்றாரு, அவர் கரெக்டாக தான் இருக்காருன்ற மாதிரி அமித் மேல ஒரு கன்சர்ன் வந்திருக்கு பார்வதி. இதே தான் அமித் போன வாரம் சொன்னாரு, இந்த வாரத்தை தான் பார்வதி அமித்தை நம்புறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இது நைட்டு லைவ்ல நடந்த சம்பவம். இன்னைக்கு காலைல எஃப்ஜே வந்து வியானா கிட்ட சொல்றாரு, நீ கிச்சன் டீம்ல இருக்கல்ல, கிச்சன் டீம்ல போயிட்டு சாப்பாட்டு போடும்போது ஏதாவது ஒரு பாட்டு பாடு, சா அந்த சென்டர்ல இருந்து பாட்டு பாடினா இந்த ஒரு பாட்டு தான் சாப்பாடுக்கான டூன், பாட்டு பாடினாவே சாப்பாடு ரெடின்னு அர்த்தம்ன்ற மாதிரி ஒரு ஹைலைட் பண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு யூனிக்கா இல்லை சுபிக்ஷாவை பாடவை, நீ ஏதாவது ஒரு யூனிக்கான டைலாக் கோட்டு இதெல்லாம் போட்டு அங்கே கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் ஐடியாவும் கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்து வியானாவை வந்து சுபிக்ஷா வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படின்றதான். ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, காலையிலே வந்து எஃப்ஜேவும் வியானாவும் பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே சுபிக்ஷா வந்திருக்காங்க. வந்த உடனே வந்தா பார்த்தா போயிட்டா அப்படின்னும் போது, நீ சும்மா நல்லவன் மாதிரி நடிக்காத எஃப்ஜே, கொஞ்சம் கம்முன்னு இரு, நல்லவன் மாதிரி இப்பதான் பண்ணிட்டு இருப்ப, அதெல்லாம் பண்ணிட்டு இருப்ப, அவ ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டா, அவளுக்கும் ஒரு பொசிசிவ்னஸ் இருக்குதோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பேசுறதால பொசிசிவ்னஸ் இருக்குதோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இல்ல இல்ல அவளுக்கு கேமை கேமா பார்க்கணுன்றது தான். ஸோ நான் கனெக்ட் ஆயிட்டேன்னா கேம் அவளுக்கும் பாதிக்கும் எனக்கும் பாதிக்கும்னு யோசிக்கிறான். மற்றபடி அவளுக்கு என் மேலே கன்சர்னும் கேர் இருக்கு. நேற்று வேற அவங்களுக்கு கா அந்த மெசேஜில் இதுதான் சொல்லியிருக்காங்க, இண்டிவிஜுவலாக விளையாட சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால அவளும் இப்படி தான் பிஹேவ் பண்றா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இதுதான் காலையும் நைட்டும் நடந்த சம்பவம். அடுத்த வீடியோவில் என்னென்ன அப்டேட்ஸ் கிடைக்குதோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.